KOTRAKUDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவருக்காக சாப்பிடாமலே காத்து கொண்டிருந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு நாம் பார்க்குறோம். இந்த படங்கள் தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் கலைச்சிடுறாங்க ஆட்சியை. அதற்கு பிறகு படங்களில் நடிக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அதற்கு சில பாடல்களை எடுக்கணும், காட்சிகள்லாம் முடிவு பண்ணணும்னு சங்க இயக்குனர் சங்கர், நீலகண்டன் எல்லாரையும் அங்கே வர சொல்லிடுறாரு. கவிஞர் முத்துலிங்கம் அவர்களையும் வர சொல்லிடுறாரு. எல்லாரும் அங்கே வந்து ஆற்காடு முதலி தெருவில் அவருடைய அலுவலகம் அப்போ இருந்தது, அங்கே உட்காந்துருக்காங்க. ஆனால் முத்துலிங்கம் மட்டும் வரல. ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கு வந்துடணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எட்டரை மணினா ஒம்பது மணி ஆகும்ல, அதனால் மெதுவாக போவோம்னு இவர் முத்துலிங்கம் ஒம்பதரை மணிக்கு தான் வந்திருக்காரு. எம்ஜிஆருக்கு கடுமையான கோபம். ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம், எல்லாம் வந்துட்டாங்க, இந்த கவிஞர் மட்டும் வரவே இல்லையேன்னு சொல்லி நம்ம கா ஆனால் அது வரைக்கும் அவர் சாப்பிடவே இல்லை. அப்போ வந்த உடனேயே முத்துலிங்கம் வேகமாக வந்திருக்காரு. என்னையா நீ இவ்வளோ நேரம் கழித்து வர்ற, உனக்காக தலைவர் ரொம்ப கோபத்தில் இருக்கார், நீ என்ன இப்படி வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே நேரடி தலைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, முத்துலிங்கம் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. அவர் அண்ணன் இந்த மாதிரி கொஞ்சம் தாமதமாயிடுச்சுன்னு மன்னிச்சுங்கண்ணே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்ன உடனே, சரி எல்லோரும் உட்காருங்க சாப்பிடுவோம் அப்படின்னு அப்போத்தையும் சாப்பிடவே உட்காந்துருக்காரு. உனக்காகத்தான் தலைவர் இவ்வளவு நேரம் சாப்பிடாம காத்துக்கிட்டு அவர் வரலன்னா சரி அவர் வந்து பிறகு சாப்பிட்டுக்கிட்டோம், நாமெல்லாம் இப்போ சாப்பிடுவோம் அப்படின்னு அவர் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இந்த திரைப்படம் சம்பந்தமாக ஒரு கவிஞரும் நம்மோடு சாப்பிடணும், அவரும் நம்ம கட்சிக்காரர், அவர் வந்ததுக்கு பிறகுதான் நாமெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி அவர் வர்ற வரைக்கும் சாப்பிடாமையே உட்கார்ந்திருந்தவர் எம்ஜிஆர். அவர் வந்ததுக்கு பிறகு தான் சரி எல்லோரும் உட்காருங்க சாப்பிடுவோம், சாப்பிட்டு அடுத்த படப்பிடிப்பை பற்றி முடிவு பண்ணுவோம்னு சொல்லி அதற்கு பிறகு தான் அவர் சாப்பிட்டு அந்த படங்களை பற்றி என்ன செய்யலாம் என்னங்கிற பற்றி அங்கே ஒரு ஆலோசனை செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும், ஒருவருக்காக எம்ஜிஆர் தன்னுடைய உணவு உண்ணாமல் உட்கார்ந்திருந்தார். ஏனென்றால் அவருடைய அந்த உணவு உபசரிக்கின்ற பழக்கம் இப்படித்தான். ஒருவரை வர சொல்லிவிட்டால் அவர் இல்லாமல் அவர் சாப்பிட மாட்டார், அவர் வந்தது வரை காத்து கொண்டிருப்பார் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.